என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு நல்ல செய்தி. உன் இதயம் இன்று ஏதோ எதிர்பார்ப்பு கொண்டே இருக்கிறதா? உன் கண்கள் எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறதா? உன் மனது ஒரு பதற்றத்திலும் மகிழ்ச்சியிலும் கலக்கமாக இருக்கிறதா? உன் காத்திருப்பு முடிவுக்கு வருகிறது. நீண்ட நாட்களாக நீ ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறாய். நீ அந்த வாய்ப்பை பெறுவாய் என்று உன் மனதில் எத்தனை முறை யோசித்திருப்பாய். அது உன் கனவுகளுக்கு வழிவகுக்கும் துணிகரமான ஒரு முடிவாக இருக்கலாம். அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிவிடக்கூடியதாக இருக்கலாம். எது இருந்தாலும் இனி நீ காத்திருக்க வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த அந்த நாள் நாளை 24 மணி நேரத்திற்குள் உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் நிகழப்போகிறது. இல்லாதது இந்த நல்ல செய்தி உன்னுடையது. நீ ஏதோ ஒன்றை அவன் அவசரமாக வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கிறாய். அது உனக்காகவே காத்திருக்கிறது. அது உன்னுடைய வாழ்வில் 24 மணி நேரத்திற்குள் நுழையப் போகிறது. இது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய கனவு, உன்னுடைய ஆசை. நீ மறக்க முடியாத ஒரு நாளாக இதை நினைத்துக் கொள்ளப் போகிறாய். அறத்திலாறு என்ன நடக்கப் போகிறது? நீ எதிர்பாராத ஒரு நபர் உன்னை சந்திக்க வரலாம். நீ நினைக்காத ஒரு வாய்ப்பு உன் வாழ்க்கையை புதிய பாதைக்கு அழைத்துச் செல்லலாம். நீ விரும்பிய ஒரு முடிவு உன்னுடைய நன்மைக்கு அமையலாம். உன்னுடைய வாழ்க்கையின், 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 உன்னுடைய வாழ்க்கையின் உள சாதக வச வழித்த வச வழித்த வச வழித்த வச வழித்த வச வழித்த வச வழித் ஒரு புதிய அத்தியாயம் நாளை தொடங்கப் போகிறது. இது வராகி வாக்கு. உன் வாழ்க்கை இனி இன்னொரு பரிமாணத்தை அடையப் போகிறது. நீ எப்போது வேண்டுமானாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படத் தொடங்க வேண்டும்.
உன் அகந்த சந்திரன் சந்தோஷமான ஒளியை உன் வீட்டில் அனுப்பப் போகிறான். உன் ஆவியான அடையாளம். இனி நீ நரப்பமம் மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய் என்பதை உறுதி செய்கிறது. இரவு நீ என்ன செய்ய வேண்டும்? 6 1. உன் மனதை நம்பு. நீல ஒளியாக உன் வாழ்வை மாற்றப் போகும் இந்த லவ் வசந்தமொன வந்துவிட்டது. அதை நம்பு, அதை தழுவிக்கொள். 6. உன் முயற்சியை நிறுத்தாதே. நாளை உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வரும் என்பதை உறுதியாக நம்பு. ஆனால் அதற்காக காத்திருக்காதே. முயற்சி செய். 6 3. உன் நம்பிக்கையை நிலைநாட்டு. நீ நினைப்பதை விட பெரிய பமர வெற்றி கிடைக்கப் போகிறது. நீ யாருக்கும் அடங்காதவனாக மாறப்போகிறாய். உன் வாழ்க்கையின் பயன் சக்தி மிக்க நாளாக நாளைய தினம் மாறப்போகிறது. ஐத்தவரத்த இந்த நல்ல செய்தியை கொண்டாட தயாராக இரு. நீ நாளை எப்படி உன் வாழ்த்துக்களை பெறப்போகிறாய் தபரத் தெரியுமா? நீ ஏன் நாளை எப்படி மகிழ்ச்சியில் துள்ளப் போகிறாய் தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய வெற்றி பெறப்போகிறாய் பயன் தெரியுமா? இதையெல்லாம் நீ நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் இது நடக்கப் போகிறது. 24 மணி நேரத்திற்குள் நீ வாழ்வில் புதிய ஓர் அழகிய பாதையை தொடங்கப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ இனி கவலைப்பட வேண்டாம். நீ எதிர்பார்த்ததை விட பெரிய பயனுத்த ஒரு பொயா மாற்றம் உன் வாழ்வில் 24 மணி நேரத்திற்குள் நடக்கப் போகிறது. உன் இதயம் இதை உணரட்டும். உன் மனம் இதற்காக தயாராகட்டும். வராகி வாக்கு. உன் வாழ்க்கை இனி மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் 24 மணி நேரத்திற்குள் நடக்கப் போகிறது என்று சொல்லிய போதும் உன் மனதில் இன்னும் சில சந்தேகங்கள் இருக்கலாம். இது உண்மையா, இது நடக்குமா என்று நீ கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் உன்னுடைய அன்பு, உன்னுடைய துணிவும், உன்னுடைய முயற்சியும் இனி வீணாகாது. நீ பல வருடங்களாக ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கிறாய். நீ பல முறை விசுவாசத்தை கொண்டிருக்க முயன்றிருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் கைவிடும் நிலைக்கு பதின் சென்று, நான் இதற்கு தகுதியானவனா? நான் இப்படி ஏமாந்து விட்டேனா? எனக்கு நியாயம் கிடைக்குமா என்று துன்பப்பட்டிருக்கிறாய். ஆனால் இப்போது எல்லாம் மாறப்போகிறது. இனி நீ காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. வராகி வாக்கு, நீ வெற்றி பெறுவாய். அரிருன் உன் இதயம் உணரும் தருணம். இன்று இரவு நீ தூங்கும்போது உன் மனிதயம் ஏதோ ஒன்றை உணரும். நீ உடம்பில் உள்ள ஒவ்வொரு இரத்தக் குண்டிலும் அதிர்வை உணருவாய். கூடிய சீக்கிரம் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்று உன் உள்ளம் சொல்லும். நாளை காலை கண்களைத் திறக்கும்போது உன்னை மனதுக்குள் அச்சமில்லை. நீ அம்மகிழ்ச்சியாக உணருவாய். உன் உடம்பு ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும்.
இது ஒருவிதமான முன்னோட்டம். உன் வாழ்வில் புதிய ஒளி வரப்போகிறது. நாளை உன்னை எதிர்பார்த்து நிற்கும் அதிசயம். நாளை நீ எதிர்பார்க்காத ஒரு அழைப்பு மேன் வரும். நீ கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு நபர், நீ நம்பிக்கையுடன் எதிர்பார்த்த ஒரு முடிவு, நீ காதலுடன் எதிர்நோக்கிய சந்திப்பு, இவைகளில் ஒன்று உன் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. அவர் உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை சொல்லப்போகிறார். அந்த ஒரு செய்தியே உன் வாழ்க்கையை 180 டிகிரி மாற்றும். இது வெறும் வாழ்த்துக்கள் இல்லை, இது உண்மை. நீ இன்னும் இதை உண்மையா என்று சந்தேகிக்கலாம். ஆனால் நீ பார்த்து அதிர்ச்சி அடையப் போகிறாய். இது ஒரு சாதாரண நாள் இல்லை. நாளை உன் வாழ்வின் ஒரு முக்கிய திருப்பமாக மாறப்போகிறது. நீ நீண்ட நாட்களாக முயன்று கொண்டிருந்த காரியம் இப்போது சாதிக்கப் போகிறாய். நீ எப்போதும் ஒரு நம்பிக்கையுடன் வாழ்ந்தாய். இனி உனக்கான நேரம் வந்துவிட்டது. ஐரவரதாஸ், நீ என்ன செய்ய வேண்டும்? உன் நம்பிக்கையுடன் இரு. நீ தயவு செய்து ஏமாற்றம் கொள்ளாதே. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் இதயம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அதே மாதிரி உன் வாழ்க்கையும் இனி சீராக இருக்கப் போகிறது. தரு ஆறு அறுத்த ரெண்டு. பயத்தால் பின்னோக்கி செல்லாதே. நீ நம்முடார் எதற்காக இதை எதிர்பார்த்தாய்? நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய்? இப்போ நீ நடுவழியில் நின்றுவிடக்கூடாது. நீயே உன் கனவுகளை முடித்துவிடக்கூடாது. முரு மன உறுதி வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கை. இதில் நீ முதன்மை. நீயே உன் சாதனையை நிரூபிக்கப் போகிறாய். இந்த நன்னாளை கொண்டாட தயாராக இரு. நீ நாளை அழகாக இருக்கும். உன் முகத்தில் பிரகாசம் இருக்கும். உன் நடை நடக்கும் உறுதியுடன் இருக்கும். உன் கண்கள் பளபளப்பாக இருக்கும். உன் அஸ்ஸ மனம் இதற்காக தயாராகட்டும். நீ வாழ்க்கையை மாற்றப் போகிறாய். நீ மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக நீ இதை தவறவிடக்கூடாது. நீ இதை இழக்கக்கூடாது. நீ இதற்காக பிறந்தவன். நீ உன் முயற்சியால் இன்று வரை வந்தாய். இனி உன் முயற்சி வீணாகாது. வராகி வாக்கு. நாளை உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நாளாக இருக்கும். இதை நம்பு. இதை உறுதி செய். நீ வெற்றி பெறுவாய்.